அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது mu.va அவர்கள் எழுதிய மொழி வரலாறு என்கின்ற நூலின் கருத்துக்களை மிக சுருக்கமான வடிவில் நாம் காண இருக்கின்றோம். இது நம்முடைய நேயர் ஒருத்தர் கேட்டிருந்தார், இந்த மூவானுடைய மொழி வரலாறு பற்றிய கருத்துக்களை சுருக்கமான வடிவில் தாருங்கள் அம்மா என்று. அதன்படி இந்த பதிவு அமைகின்றது. வீடியோவினை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப முதலாவது கருத்து, ஒருவர் செய்வதை பார்த்து அவ்வாறே செய்வது, ஒருவர் ஒலிப்பதை பார்த்து அவ்வாறே ஒலிப்பது ஆகிய செயலை மொழி நூலார் எவ்வாறு குறிப்பிடுகின்றனர்? போல செய்தல் என்று, அதாவது இமிட்டேஷன். சரிங்களா? அடுத்து, ஒருவர் தாம் கற்ற சிலவற்றை கொண்டு அமைத்துக் கொள்ளும் தன்மை என்பது ஒப்புமையாக்கம் எனப்படுகிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கோ மொழி வரலாறு நூல்ல mu.va அவர்கள் கூறி வருகின்றார். சரிங்களா? அடுத்த வினா, இடை சொற்களை சீன மொழியினர் குறிப்பிடுகின்ற விதம் வெறும் சொற்கள். எப்படி பாருங்களேன், இடை சொற்கள் நம்ம ஒரு மரியாதையாவே கொடுத்து சொல்லின் வகைகள்ல பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் நம்ம வகைப்படுத்துகின்றோம். ஆனால் சீனர்கள் இவற்றை வெறும் சொற்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். சரிங்களா? அடுத்த கருத்துங்க, ஆணை, விண்ணப்பம், ஞானம், அனுபவம், அமாவாசை முதலிய சொற்கள் எத்தகைய சொற்கள்? தமிழ் மொழியின் ஒலி அமைப்பிற்கு ஏற்ப மாறி அமைந்த வட சொற்கள் இவை. சரிங்களா? அடுத்து, ஐந்தெழுத்தால் ஒரு பாடை என்று அறையவே நாணுவர் அறிவுடையோர் என்ற இத்தொடரால் சுட்டி காட்டப்படும் ஐந்து எழுத்துகள் என்னென்ன? ர, அதாவது வல்லின ரகரம், ந, ழ சிறப்பு ழகரம், குறில் ஏ, குறில் ஓ. சரிங்களா? ஐந்தெழுத்தால் ஒரு பாடை. பாடை அப்படிங்கிறது பாஷை அப்படிங்கிறத தமிழ்ல இந்த ஷைக்கு டை என்று போட்டிருக்கின்றார்கள். சரிங்களா? அதாவது நம்முடைய தமிழ் மொழியில் இந்த எழுத்துக்கள் ஒரு ஐந்தெழுத்தால் அமைகின்ற ஒரு பாஷையா அப்படின்னு சொல்லி இதனை கூறுவதற்கு நான் அறிவுடையோர் நாணுவர் என்று வடமொழி நூலார் குறிப்பிடுகின்றனர். அதனைத்தான் இங்கே கூறுகின்றார் mu.va அவர்கள். அடுத்து, தமிழுக்கும் வடமொழிக்கும் பொது எழுத்துக்களால் ஆகிய வட சொற்கள் தமிழில் நுழையும் போது அவற்றை அழைக்கும் விதம் தற்சமம். சரிங்களா? இப்போ தமிழில் இல்லாத வடமொழிக்கே உரிய எழுத்துக்கள் அவை வட சொற்கள் தமிழில் நுழையும் போது அவற்றை அழைக்கும் விதம் தற்பவம். சரிங்களா? இனி அடுத்த கருத்து, பூராடம் என்பது எச்சொல்லின் திரிபு. பூர்வ ஆஷாடம் என்ற வடசொல். அது என்னங்கம்மா? இப்ப அடுத்து வருகின்ற பாருங்க, ஆடி என்பது ஆஷாடம் என்ற வடசொல்லின் திரிபு. என்னங்கம்மா சொல்கின்றீர்கள்? அதாவது ஒவ்வொரு மாதத்தினுடைய பௌர்ணமி நாளன்று என்ன செய்வாங்கன்னா அந்த நட்சத்திரத்தை குறிப்பார்கள், அந்த மாதத்தின் பெயரால் அமைப்பார்கள். அதன்படி இந்த ஆஷாடம் ஆஷாடம் என்பது மருவி மருவி ஆடி என்று, அதாவது ஆஷாட மாதத்தில் வருகின்ற அந்த பௌர்ணமியில் இருக்கின்ற அந்த நட்சத்திரம் இது வந்து மாதம் வந்து ஆடி. இந்த மாதிரிதான் ஒவ்வொன்றும் நம்முடைய சித்திரை, வைகாசி ஒவ்வொரு மாதங்களும் நம்ம தமிழ் மாதங்களையும் சொல்கின்றோம். ஆனால் வட சொல்லில் என்ன செய்கின்றார், ஒவ்வொன்றிற்கும் வடமொழி பெயர்கள் இருப்பதனால் அவற்றை அவ்வாறு கூறுகின்றார்கள். பாருங்க, பூராடம். இதை பார்த்தீங்கன்னா பூராடம் அப்படிங்கிற பூர்வ ஆஷாடம். ஆனா நட்சத்திரம் பேரே பூராடம் என்று இன்றைக்கும் ஜாதகம் கணிப்பவர்கள் கூறுவார்கள். சரிங்களா? அதனுடைய அடிப்படை என்னன்னா ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் அந்த நட்சத்திரத்தில் இருப்பார்கள். இப்ப சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கின்றோம் அல்லவா, அந்த மாதிரி. இப்ப ஐப்பசி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் பூர்வ பத்திரபதி. குரு என்னும் வடசொல் பகுதியிலிருந்து தமிழில் புகுந்த உறுப்புகள் என்னென்ன பாருங்களேன். காரன், காரி, அதாவது வீட்டுக்காரன், வீட்டுக்காரி. நம்ம சொல்ல முடியா, மாடி வீட்டுக்காரன், தோட்டக்காரி சொல்ல முடியா, அதெல்லாம் வடமொழியிலிருந்து வந்த சொற்கள். ஓர் இடத்தார் அல்லது ஓர் இனத்தார் அல்லது ஒரு கூட்டத்தை சார்ந்தவர், தமக்குள் தடையின்றி விளங்குமாறு பேசும் மொழி கிளை மொழி. அதாவது மொழி வரலாறு நூலில் குறிக்கப்படுகின்ற விதம் மூவா அவர்கள் அதனை கிளை மொழி என்று கூறுகின்றார். ஆனா நம்முடைய இலக்கணத்தின்படி என்ன செய்வோம், குழு குறி அப்படிம்போம். அதாவது அவர்களுக்கு மட்டும்தான் அது புரியும். இங்கே அதே தானே, தமக்குள் தடையின்றி விளங்குமாறு பேசும் மொழி. சரிங்களா? அடுத்து தென்தமிழ் நிலத்திற்கு இளம்பூரணர், சேனாவரையர், நச்சினார்க்கினியர் ஆகியோர் குறிப்பிடும் எல்லைகள். வைகை ஆற்றின் வடக்கு, அடுத்து மருதை ஆற்றின் தெற்கு, அடுத்து கருவூரின் கிழக்கு. சரிங்களா? அடுத்த கருத்து தென்பாண்டி, அதாவது தென்பாண்டி நாட்டார் ஆவினை வழங்கிய விதம். ஆ என்றால் பசு இல்லைங்களா? அதனை எவ்வாறு அழைத்தார்கள்? பெற்றம் என்று அழைத்தார்கள். சோற்றை சொன்றி என்று குறிப்பிட்டவர்கள் குட்டநாட்டார். குட்டநாட்டார் அப்படின்னாக்கா நம்ம கேரளம் பக்கத்துல இருக்கின்றவர்கள் குட்டநாட்டார், சேர நாட்டை சேர்ந்தவர்கள், அவர்கள் குட்டநாட்டார் என்று அழைக்கப்படுவார்கள். சரிங்களா? குட்டநாட்டார் தாய் தந்தையரை எவ்வாறு அழைப்பார்கள்? தள்ளை அச்சன். அச்சன் அப்படின்னா அப்பா, தள்ளை அப்படின்னாக்கும் அம்மா, தாய். சரிங்களா? வஞ்சகரை கையர் என்று குறிப்பிட்டவர்கள் கற்கா நாட்டார். இவங்களும் பார்த்தீங்கன்னாக்கும் நம்முடைய கிட்டத்தட்ட சேரருக்கு இந்த பக்கம் சோழ நாட்டார் ஆண்ட பகுதியை வந்து கற்கார் நாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனை சேர்ந்தவர்கள். அடுத்து தோட்டத்தை உரிமையாக கொண்டவரை கிழார் என்று வணங்கியவர்கள் வேணாட்டார். அதாவது இப்ப நிலக்கிழார் அப்படிம்பாங்க. அப்படின்னா நிலத்துக்கு சொந்தக்காரர். அந்த மாதிரி கிழார் அப்படின்னா கிழவர், உரிமையை உடையவர். இப்ப புதன்கிழமை அப்படிங்கிறோம். என்ன அர்த்தம்? புதன் என்கின்ற அந்த நட்சத்திரத்திற்கு அந்த நாளிற்கு உரியது. அதனால் அந்த கிழமை வந்து புதன் நட்சத்திரத்துக்கு உரிய நாள். கிழமை என்றால் உரிமைன்னு அர்த்தம். அதன் அடிப்படையில் கிழார் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பூமி நாட்டார் சிறுகுலத்தை அழைத்த விதம் பாழி. செய் என்று செருவை அழைத்தவர்கள் அருவா நாட்டார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் ஏறக்குறைய பாண்டிய நாட்டினுடைய வடக்கு பக்கம் வருகின்றவர்கள். சிறுகுலத்தை கேணி என்று அழைத்தவர்கள் அருவா நாட்டார். புலியை எகின் என்று குறிப்பிட்டவர்கள் அருவா வடதலையார். நண்பனை எழுவன் என்று குறிப்பிட்டவர்கள் சீத நாட்டார். சரிங்களா? இதெல்லாம் வந்து முக்கியமான வினா. இப்ப நம்ம முன்னால பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த தள்ளை அச்சன், இந்த குட்டார், குட்டநாட்டார், பெற்றம், அதுக்கு முன்னால பார்த்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து முக்கியமான சொற்கள். இந்த ஆஷாடம், அதே போன்று தற்சமம் தற்பவம், இந்த ரெண்டுத்துல கட்டாயமா ஒன்று வரும். அதே போன்று 5 எழுத்தால் ஒரு பாடை என்கின்ற வினா பெரும்பாலும் எல்லா வினாக்கள்லையும் இருக்கும். 10 வினாக்கள்னா கிட்டத்தட்ட 8 வினாக்கள்ல அந்த 8 வினாத்தாள்ல அந்த வினாவானது இருக்கும். அந்த அளவுக்கு முக்கியமான வினா. சரிங்களா? இனி அடுத்த வினா, சீத நாட்டார் இகுளை என்று யாரை குறிப்பிட்டனர்? தோழியை குறிப்பிட்டனர். தொல்காப்பியர் கிளைமொழியை அழைத்த விதம் சேரி மொழி. எப்படி பாருங்களேன். சரிங்கப்பா. இன்னும் இதனுடைய நூல்கள் கருத்துக்கள் இன்னும் இருக்கின்றன. அதனுடைய கருத்துக்கள் வந்து என்னுடைய தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பதிவுகளில் இடம்பெறுகின்றன இப்ப. சரிங்களா? அதே சமயம் இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். அதாவது லிங்குஸ்டிக் மொழியியல் என்கின்ற தொடர்பான சேர நாட்டாளர், அதாவது சேரர் காலத்தில் தமிழ் எவ்வாறு வழங்கப்பட்டது, பல்லவர் காலத்தில் தமிழ் எவ்வாறு வழங்கப்பட்டது, அதில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்னென்ன என்பது குறித்த பதிவுகள் தான் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றின் இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.